நேற்று நடந்த சம்பவத்தை எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது தான். இதான் நடக்க போகுதுங்கிறது நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் தெரியும். ஏன்னா அங்கே கூடின கூட்டம் அந்த மாதிரி. இந்த கூட்டத்தை பார்த்தோன்னே திராவிட அரசுக்கு சற்று நடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். சரி, அந்த கூட்டம் கலைஞ்சிரும், கொஞ்ச நேரம் காத்திருக்க வைப்போம். 6 மணி, 8 மணி, 8:15, 8:30 அப்படின்னு நேரத்தை கடத்தி கடத்தியும் பார்த்தாங்க. கூட்டம் கலையிறதா தெரியல, கூட்டம் அதிகமாகிட்டு தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்கே நம்ம சீமானண்ணனை உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா மீடியா அனைத்தும் நம்மளை விட்டு போயிடுமோ? ஏன்னா மீடியாவில் போயிட்டு இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு, அதெல்லாம் யார் பார்த்துக்கிட்டு இருக்கா? ஸ்டாலினே பேசினாலும் சைடில் சீமான்னு வச்சாதான் ஓடுது அந்த வீடியோ. நேற்று கூட ஒரு புதிய தலைமுறையில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதில் சீமான் ntk, அதுக்கப்புறம் ஸ்டாலின் போட்டிருக்காரு. உள்ள வீடியோ போய் பார்த்தா சீமானுக்கும் அந்த வீடியோவுக்கும் சம்மந்தமே இல்லை. என்னடா அது, புதிய தலைமுறையே இந்த அளவுக்கு இறங்கிடுச்சு. ஏன்னா மக்களுடைய முழுமையான தேடல் அண்ணன் சீமான் அவர்களாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதை நோக்கி தான் நேத்தி அண்ணனை ஒரு அலக்கழிச்சிடணும், எப்படியாவது இந்த கட்சி மேலே ஒரு களங்கத்தை ஏற்படுத்திடணும்னு நேற்று நினச்சிட்டு இருந்த திராவிட மக்களுக்கு ஒரு சிறப்பான சம்பவத்தை நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்திருக்காங்க, ஏதாவது ஒரு கலவரம் ஏற்படுத்திடுவாங்க, அதை காரணமாக சொல்லி அனைவரையும் கைது செஞ்சு நம்ம இன்னைக்கு சிறைப்படுத்திடணும் அப்படின்னு காத்திருந்த காவல்துறைக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்காங்க நாம் தமிழர் கட்சி உறவுகள். ஏண்டா நாங்கள் என்ன வந்து குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடுற கூட்டமா இது? நீங்கள் எத்தனை கட்சி கூட்டங்களை பார்த்துருப்பீங்க, ஒரு வாட்டர் பாட்டில் கூட குப்பையாக போட்டு போகாத ஒரு கூட்டம் இந்த தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி கூட்டம் தான். இன்னைக்கு மட்டும் இல்லை, கட்சி தொடங்கிய நாள் முதல் இன்று வரை இதுக்கு மேலே இருக்க போகிற கூட்டமும் அனைத்து கூட்டங்களும் இந்த மாதிரி தான் நடக்க போகுது. அப்படி ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட அண்ணன் வந்து கட்சியை கட்டமைத்து கொண்டு போயிட்டு இருக்காரு. இதுக்கு இது ஒரு மிகப்பெரிய இதுதான். நேத்தி நம்ம கூட்டம் கூடியிருக்கோம், அனைத்து கடைகளும் இயங்குது, போக்குவரத்து தடையில்லாமல் நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா அங்கே கூடியிருந்தது தமிழ் தேசிய உறவுகள், உங்களை மாதிரி திராவிட உறவுகள் கிடையாது. திராவிட உறவுகள்னா பக்கத்தில் இருக்கிற பிரியாணி கடையில் நேற்று நாள் கலவரமாக இருக்கும், போயிட்டு இருந்த வண்டி வாகனத்தெல்லாம் அடித்து விரட்டியிருப்பான். அங்கே 4-5 குவார்டர் பாட்டில் போட்டு குடிச்சுப்புட்டு போட்டுட்டு போயிருப்பாங்க, ரோட்டில் போட்டு உடச்சிருப்பாங்க. இந்த எந்த வித அலப்பறையும் இல்லாமல் அண்ணன் எப்போ வருவார், அண்ணன் என்ன சொல்லுவார், நம்மளுக்கு அண்ணனோட ஒரு கை அசைவு என்னைக்கு கிடைக்குதோ அந்த நிமிடம் தான் இங்கேருந்து நவரணும்னு சொல்லிட்டு கட்டுக்கோப்பாக எல்லாரும் காத்திருந்து, இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா ஒரு நபருக்கு 200 ரூபாய் ஒரு குவார்ட்டர் அப்படி கொடுத்து ஊருக்கு ஒரு பேருந்து அனுப்பி அதை மாதிரி கூடின கூட்டம் இல்லை ராஜா. இரவு உணவு, குடிக்க குடிநீர், தேநீர், எந்த விதமான ஏற்பாடுகளும் இல்லை. இருந்த போதும் யாருக்காக கூடின கூட்டம்? இதே 200 ரூபா கொடுத்துட்டு வந்து கூடியிருந்த கூட்டம்னு வச்சுங்க, அந்த கயிறு பிடிச்சிங்கல்ல, காவல்துறை போட்டு ஒரு கயிறு பிடிப்பீங்க, அந்த கயிறு கூட்டம் முண்டி அடிக்கலாம் மாட்டான், அப்படியே நிற்பான். எப்படா இவர் வந்துட்டு போவார். ஸ்டாலினாக இருக்கட்டும், உங்கள் திராவிட கட்சியிலேருந்து யார் வேணா இருக்கட்டும், உங்களெல்லாம் சந்திக்கணும்லாம் அங்கே வராது கூட்டம். எப்போ வந்துட்டு போவார், 200 ரூபா கைக்கு வருன்ற மாதிரி தான் இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் அண்ணன் வரும்போது அண்ணனை பாத்துற மாட்டோமா, அண்ணனை ஏதாவது பேசிட மாட்டோமா, அண்ணன் அண்ணன் அண்ணன், தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை எங்களுடைய அண்ணன்றதை அனைவரும் மனதில் ஆழமாக பதிய வச்சு நின்ன கூட்டம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி விசாரணைக்காக உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு வர்றாங்க. அண்ணன் வர வரைக்கும் அந்த கூட்டம் கலையவே இல்லை, காத்திருக்காங்க. அண்ணன் வெளியில் வந்துட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு எல்லாருக்கும் கையை காமிச்சு போயிட்டு வரேன்னு சொல்கிற வரைக்கும் அந்த கூட்டம் கட்டுக்கோப்பாக இருந்து கலையவே இல்லை. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம திராவிட கூட்டத்துக்கு எப்படி இருந்திருக்கும் நீங்களே சொல்லுங்கள். இது 26 தேர்தல் வரப்போகுது. சீமான் தான் உங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடிங்கிறத பிரசாந்த் கிஷோர் போன வருஷமே போன தேர்தல்லையே சொல்லிட்டு போயிட்டார். யார்கிட்ட? திமுகட்ட. அதுலேயும் நீங்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா உதயநிதிக்கு அமைச்சர் பதவியோ ஏதோ கொடுத்துறாதீங்க, உதயநிதி எம்எல்ஏ சீட்டே கொடுக்காதீங்கன்னு சொன்னவர் பிரசாந்த் கிஷோர். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் பிரசாந்த் இவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறீங்க, அமைச்சர் ஆக்குறீங்க, துணை முதல்வர் ஆக்கிட்டீங்க. இதுக்கு மேலே நீங்கள் ஆட்சிக்கு வர முடியாதுங்கிறத 5 வருடத்துக்கு முன்னாடியே அவங்க கணிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழலில் நேற்று நடந்த கூட்டமும் திராவிடத்துக்கு ஒரே கடுப்பில் தான் இருப்பீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, எதிர்வரும் காலத்தில் வேற ஏதாவது வழியில் ட்ரை பண்ணுங்க. நன்றி.